திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்று எழுபத்தி ஏழு, அதிகாரம் வினை செயல் வகை. ஒரு நாள் அக்பர் கொல்லன் ஒருவனிடம் போர் வீரர்கள் தலையில் அணியும் வலிமையான இரும்பு கவசம் ஒன்றை உருவாக்கச் சொன்னார். அதன்படி கொல்லன் கவசத்தை தயாரித்துக் கொண்டு வந்தார். அக்பர் அதை ஒரு மரபொம்மைக்கு அணிவித்து பரிசோதித்தார். அப்போது கவசம் உடைந்து பொம்மை இரண்டாக பிளந்து விட்டது. உடனே கொல்லனிடம், நீ தயாரித்த கவசம் வலிமையாக இல்லை, எனவே வலிமையான கவசத்தை தயாரித்துக் கொண்டு வா, பரிசுக்கும் போது அது உடைந்தால் உனக்கு மரண தண்டனை கிடைக்கும் என்று கூறி அனுப்பிவிட்டார். கொல்லன் மிகவும் வருத்தத்தோடு வீடு வந்து அரசரின் உத்தரவை பற்றி தன் மனைவியிடம் சொன்னான். அதை கேட்ட அவன் மனைவி அவன் காதில் ஏதோ ரகசியமாக கூறினாள். அதன் பிறகு கவச தயாரிப்பில் ஈடுபட்டு அதை எடுத்துக்கொண்டு அரண்மனைக்கு வந்தான். அரசர் கவசத்தை பரிசோதிக்க மரபொம்மைக்கு அணிவிக்க சொன்னார். அப்போது கொல்லன், அரசே, கவசத்தை நானே அணிந்து கொள்கிறேன் என்று கவசத்தை அணிந்து கொண்டு நின்றான். சிப்பாய் ஒருவன் வாளால் தாக்கினான். அப்போது கவசம் அணிந்திருந்த கொல்லன் பயங்கரமாக சத்தமிட்டான். அவன் போட்ட சத்தத்தில் சிப்பாய் பயந்து அசையாமல் நின்று விட்டான். அரசன் கொல்லனிடம், ஏன் சத்தமிட்டாய் என்றார். அதற்கு கொல்லன், அரசே, யுத்தத்தின் போது கவசத்தை மரபொம்மைகள் அணிவதில்லை. கவசத்தை அணியும் சிப்பாய்களுக்கு உயிரும் உடல் வலிமையும் உண்டு. மேலும் கவசத்தின் மீது வெட்டுப்படாமல் இருக்க எதிரி தாக்க வரும்போது மிகுந்த சத்தம் எழுப்பி எதிரியின் வாளை தங்கள் வாள்களால் தடுக்கவும் செய்வார்கள் என்று கூறினான். கொல்லன் கூறியவை உண்மையாகவும் சாமர்த்தியமான செயலாகவும் இருப்பதை உணர்ந்த அக்பர், இதை உனக்கு சொல்லிக் கொடுத்தவர் யார் என்று கேட்டார். அப்போது கொல்லன், அரசே, தங்கள் உத்தரவால் மனம் பதைத்து சென்றபோது என் மனைவி மதியூக மந்திரி பீர்பால் இருக்கையில் ஏன் கவலைப்படுகிறாய்? அவரிடம் சொன்னால் உன்னை காப்பாற்ற வழி சொல்வார் என்றார். அதே போன்று நான் பீர்பாலிடம் வேண்டினேன். அவர் சொல்லிக் கொடுத்த யோசனைப்படியே செய்தேன். இதனால் தான் உங்களின் தண்டனைக்கு தப்பி உயிர் பிழைத்தேன் என்று கூறினார். ஒரு செயலில் ஈடுபடும் போது அச்செயலின் தன்மைகளை அறிந்தவர்களின் கருத்தை அறிந்து அதனை செய்தல் வேண்டும் என்பதை செய்வினை செய்வான் செயல்முறை அவ்வினை உள்ளறிவான் உள்ளம் கொளல் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். ஆலோசிக்காமல் செய்தால் தோல்வி, அறிந்தவரிடம் ஆலோசித்து செய்தால் வெற்றி.